கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே நம் ஆண்டவர் இயேசு ஒழுக்க வாழ்வை பற்றி எடுத்துச் சொல்கின்றார். அதுவும் குறிப்பாக குடும்பத்திலே எப்படி இந்த ஒழுக்க வாழ்வு இருக்க வேண்டும் என்பதை நமக்கு அடிப்படையிலே இறை கண்ணோட்டத்தோடு எடுத்துச் சொல்கின்றார். இரண்டு கருத்துக்களை, முதலிலே விபச்சாரம் என்பதை பற்றியும் இரண்டாவது மனவிலக்கு என்பதை பற்றியும் நமக்கு கூறுகின்றார். அன்புக்குரியவர்களே, மனவிலக்கு என்பது இன்றைக்கு சர்வசாதாரணமாக ஆகிவிட்டது. காரணம், பல்வேறு காரணங்களை நாம் அதற்கு சொல்லலாம். முதல் காரணம் என்பது இன்றைக்கு சமூகத்திலே அவரவர்களும் தங்களுடைய சுயநலத்திற்காக வாழ்கின்ற அந்த வாழ்வின் அடிப்படையிலே நான் என்ற அந்த ஒரு அகங்காரமும் சுயநலமும் தான் இதற்கு அடிப்படையான காரணமாக இருக்க முடியும். காரணம், எப்பொழுது ஒருவர் திருமணம் என்னும் ஒரு பந்தத்திலே இறங்குகின்றாரோ அன்றைய நாளிலிருந்து நாம் என்பதைத்தான் கொள்ள வேண்டுமே ஒழிய நான் என்பது மறைய வேண்டும். ஆனால் தொடர்ந்து இந்த நான் என்பது இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக அங்கே பலவிதமான கருத்து மாறுபாட்டிற்கும் புரியாத ஒரு சில சூழ்நிலைகளுக்கும் உட்படுகின்ற பொழுது மிக எளிமையாக மனவிலக்கு என்பதும் நடக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த மனவிலக்கு என்பதை ஆண்டவர் இன்றைக்கு எப்படி பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றார் என்பதை பார்க்க வேண்டும். முதலிலே இந்த மனவிலக்கு என்பது இறைவனுக்கு எதிரான ஒன்று, கடவுளுக்கு ஒவ்வாத ஒன்று. எனவே திருமணம் என்ற ஒரு பந்தத்திலே இறங்குகின்ற பொழுது இறைவனே அவர்களை இணைத்து வைக்கின்றார். எனவே தான் கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்று சொல்கின்றார். இவ்வாறு இணைக்கப்பட்ட இருவரையும், அது நீதிமன்றமாக இருக்கட்டும் அல்லது குடும்பமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, உண்மையான திருமணம் என்ற அந்த ஒரு பந்தத்திலே இருக்கின்றவர்களை இனி இவர்கள் இருவர் அல்ல, இவர்கள் தனித்தனியானவர்கள் என்பது அவர்களை பிரித்து வைப்பார்கள் என்று சொன்னால் அது இறைவனுக்கு எதிரான ஒன்றாகும். இதற்காக இறைவன் திருமணத்தை அமைக்கவில்லை, ஏற்படுத்தவில்லை. எனவே கடவுளுக்கு எதிராக இவ்வாறு செய்வது என்பது கூடாது என்பதைத்தான் முதலிலே ஆண்டவர் அங்கே விளக்கிச் சொல்கிறார். ஆனால் மோசே இதற்கு ஒரு விதிவிலக்கை கொடுத்திருக்கிறார். மனவிலக்கு சான்றிதழ் கொடுத்து விட்டால் மனவிலக்கு என்பது அங்கே நடைபெறுகிறது என்று சொல்கின்றார். அது எதற்காக என்று சொன்னால் பரத்தமைக்காக அன்றி வேறு எந்த காரணத்திற்காகவும் விலக்கிவிடக்கூடாது என்று சொல்கின்றார். பரத்தமை என்றால் என்ன? விபச்சாரம் என்பதுதான் பரத்தமை என்ற ஒரு பொருளாகும். இவ்வாறாக இந்த மன வாழ்வின் வெளியிலே இருக்கக்கூடிய உறவின் அடிப்படையிலே மணவிலக்கு என்பதை கொடுக்கலாம், சான்றிதழ் அளிக்கலாம் என்று மோசே பழைய ஏற்பாட்டிலே சொல்லியிருப்பதை பார்க்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இயேசு புதிய ஏற்பாட்டிலே என்ன சொல்கின்றார்? ஒருவர் ஒருவருடைய பலகீனங்களையும் ஏற்றுக்கொள்ளுங்கள், அந்த பாவங்களையும் நீங்கள் மன்னித்து அவர்களுக்கு நீங்கள் அந்த உறவோடு இருப்பீர்கள் என்று சொன்னால் அதுதான் திருமண வாழ்க்கை என்று சொல்கின்றார். இதற்கு சரியான உதாரணம் இறைவனும் கடவுளும் மக்களுமாக இஸ்ராயல் மக்களும் யாவே கடவுளும். யாவே கடவுள் தன்னுடைய மக்களோடு உடன்படிக்கை செய்து கொள்கிறார். இந்த உடன்படிக்கையின் அடிப்படையிலே யாவே மக்கள் என்ன செய்கின்றார்கள்? ஆம், யாவே எங்கள் கடவுள், நாங்கள் அவருடைய மக்கள், நாங்கள் அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்போம் என்று ஏற்றுக்கொண்ட பிறகுதான் பத்து கட்டளைகள் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனால் பத்து கட்டளையினுடைய முதல் கட்டளையே முதல் முறையாகவே அவர்கள் மீறிவிட்டார்கள், மாறிவிட்டார்கள். கடவுள் ஒருவர், அவரை தவிர வேறு எவரையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, வணங்கவில்லை என்று சொன்னவர்கள் முதல் கட்டளையையே அவர்கள் எடுத்த எடுப்பிலேயே மாறிவிட்டார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, இப்படி இறைவனுடைய கட்டளைகளை தொடர்ந்து இஸ்ராயல் மக்கள் மீறினாலும் அந்த உடன்படிக்கையிலிருந்து மாறினாலும் கடவுள் மீறினாரா? கடவுள் மாறினாரா? இல்லை. கடவுள் கடைசி வரைக்கும் அவர்களை காப்பாற்றினார், அவர்களுக்கு மன்னிப்பை அளித்தார், கருணை காட்டினார். பாலும் தேனும் வாக்களிக்கப்பட்ட அந்த நாட்டிற்கு அவர்களை அழைத்து சென்றார். எனவே மாறாத கடவுளுடைய அந்த ஒரு அன்புதான் திருமணத்திலும் இருக்க வேண்டுமே ஒழிய எதற்கெடுத்தாலும் மனவிலக்கு என்பதை தவிர்க்க வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் அங்கே உணர்த்துகின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, தவறுகள், குறைகள், பலவிதமான பிரிவுகள் இவைகளெல்லாம் இருந்தாலும் மனித மாண்போடு நடந்து கொள்ளவும் இரக்கத்தோடு இருந்து கொள்ளவும் திருமணம் என்பது நமக்கு மிகச்சிறப்பான ஒரு தளமாக இருக்கிறது என்பதைத்தான் இயேசு நமக்கு விளக்கம் கொள்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, எந்த காரணத்தை கொண்டும் மனவிலக்கு என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த மனவிலக்கு என்பது இறைவனுக்கு எதிரானது என்பதைத்தான் ஆண்டவர் இன்றைய நற்செய்தியிலே நமக்கு சொல்கிறார். இன்றைக்கு நம்முடைய சமூகத்திலே பாருங்கள், எவ்வளவு எளிதாக பரவலாக இந்த மனவிலக்கு என்பது இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். காரணம் என்ன? இந்த நான் என்ற சுயநலமும் நான் என்ற அந்த தலைகணமும் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக அங்கே ஒற்றுமை இருக்காது, வாழ்வு இருக்காது, ஒருங்கிணைவு இருக்காது. காரணம், இந்த நான் என்ற அந்த தலைகணம்தான் இந்த உலகத்திலே பேயை உருவாக்கியது. நான் என்ற சுயநலம்தான் இந்த உலகத்திலே பாவத்தை கொண்டு வந்தது. எப்படி? லூசிஃபேர் என்று சொல்லக்கூடியவர் தான் பேய்களினுடைய தலைவராக இருக்கின்றான். அந்த பெயர் அருமையான பெயர், லூசிஃபேர் என்று சொல்லக்கூடியது. இது எதிலிருந்து வருகிறது? லத்தீன் மொழியிலிருந்து, வார்த்தையிலிருந்து வருகிறது. லூக்ஸ் லூச்சிஸ், அதுதான் லூஸ். ஃபேர் என்று சொன்னால் ஃபேர, ஏந்தி செல்கின்றவர், விளக்கை, வெளிச்சத்தை, ஒளியை ஏந்தி செல்கின்றவர் தான் அந்த பெயருக்கு அர்த்தமாக இருக்கிறது. ஆனால் அந்த லூசிஃபேர் எப்படி இறைவனுக்கு எதிராக நான் என்ற அந்த ஒரு தலைகணம் கர்வத்தோடு எழுந்தாரோ அந்த நிலையிலே, அந்த கணத்திலே அந்த வானதூதர் பேயாக மாறிவிட்டார். பாருங்கள், ஒரு வானதூதரே பேயாக மாறுவதற்கு இந்த தலைகணம் செருக்கு என்பது அமைகிறது என்று சொன்னால், நான் என்ற திமிரை நாம் அடக்கவில்லை என்றால் நிச்சயமாக நமக்கும் அதே கதிதான். இரண்டாவது, நான் என்ற ஒரு பேராசை, அது பாவத்திற்கு நம்மை இட்டு செல்கிறது. ஏவாள், ஏவாளுக்கு பேய் என்ன சொன்னது? நீங்கள் இதை உண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் யாரை போல ஆவீர்கள்? கடவுளைப் போல மாறிவிடுவீர்கள் என்ற ஒரு பேராசையை கொடுத்தது. எனவே சுயநலம், இந்த சுயநலத்தின் அடிப்படையிலே அந்த ஏவாள் ஏமாந்து போனால், பாவத்தை கொண்டு வந்தால் பாவத்தின் விளைவாக சண்டனையும் சாபமும் இந்த உலகத்திலே வந்தது. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த நான் என்ற அகங்காரமும் நான் என்ற சுயநலமும் நாம் தவிர்ப்போம் என்று சொன்னால் நமது குடும்பத்திலே ஒற்றுமை இருக்கும், சமாதானம் நிலவும், மனவிளக்கு என்பதற்கு இடம் இருக்காது என்பதை உணர்ந்து நம் குடும்பங்களுக்காக ஜெபிப்போம். நம்முடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காகவும் அவருடைய எதிர்காலம் நல்வாழ்விற்காகவும் சிறப்பாக ஜெபிக்க ஆண்டவர் அருள் வேண்டி மன்றாடுவோம். ஆமென்.